அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நாளையிலிருந்து மே ஐந்தாம் தேதி நம்மளுடைய ரிவிஷன் பிளான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆட்டமே இனிமேல் தான் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லோரும் நல்லபடியாக வந்து நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முனைப்போடு வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நாளையிலேருந்து நம்மளுடைய ரிவிஷன் பேட்ச், அதாவது ஐம்பது நாள் பிளான், உயிர்நாடி ஒன், உயிர்நாடி டூ, உயிர்நாடி த்ரீ, உயிர்நாடி ஃபோர், உயிர்நாடி ஃபைவ். ஓகேங்களா? அந்த ஐம்பது நாள் பிளான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்னும் நம்ம பேச்சில் நீங்கள் இணையலை, அதை பற்றி டீட்டெயிலாக தெரில அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அதில் நம்ம ஸ்டடி பிளான், அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே, ஸ்டே டே வைஸ் பிளான் எல்லாமே நம்ம அனுப்பிச்சிருப்போம். அதன்படி நீங்கள் கோத்ரூ பண்ணி நீங்கள் நம்ம பிளான் வந்து நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இந்த ஐம்பது நாள் பிளான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ் முன்னாடியே இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா எல்லோரும் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா பத்து நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து லாஸ்ட் ஒரு டூ டேஸில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணவே போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, நாளை முதல் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஐம்பது நாள் பிளானுக்கு மும்முரமாக எல்லோரும் இறங்க ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா கூட இப்போலேருந்து நீங்கள் படிக்க பக்காவாக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த ஐம்பது நாள் பிளான் வந்து நீங்கள், அதாவது நீங்கள் ஓனாக பிளான் போட்டு கூட நீங்கள் படிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் ஓனாக பிளான் போட்டு படிக்கும்போது உங்களால் வந்து பர் டேக்கு கரெக்டாக எல்லாமே ஓரளவு வந்து கவர் பண்ண முடியுதா, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம படிக்கிறோமா அப்படின்னு பாருங்கள். இல்லை நாம் எதையாவது வந்து புக் எடுத்து படிக்கிறோங்கிற பேரில் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு பிளானே இல்லாமல் ஏதோ ஒன்று எடுத்து படிச்சுட்ருக்கோம், எது எவ்வளோ முடிக்கிறோன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஐம்பது நாள் பிளான் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக, அதாவது டெய்லியுமே வந்து நீங்கள் பிஸியாக இருக்கிற மாதிரி, டெய்லியுமே ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக படிச்சுட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தோணல் இருக்கும். நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு ஈஸியாக புரிய வந்துடும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து அந்த ஐம்பது நாள் பிளான் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஐம்பது நாள் பிளான் நம்ம ஃபாலோ பண்ணிவிடுவோமா, முடிச்சிடுவோமா, நமக்கு ஏதாவது நடுவில் தடங்கள் வருமா, what ever it is, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நான் சொல்லலை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஐம்பது நாள் பிளான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு நல்லாவே தெரியும். ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா படி பசங்களுக்கு வந்து அந்த தடங்கள், பிரச்சனை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஏதாவது ஒரு இஷ்யூ வரும். அதாவது படிக்கிறதுக்கு சூழ்நிலை அமைதே இல்லையோ, படிக்காமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து தொடர்ந்து அமையும். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கடைசியில் அது வந்து கட்டாயமாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்து நிற்கும். அது எந்த நேரம் எப்போ அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் உங்கள்கிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த சூழ்நிலையுமே கடந்து வந்து இந்த ஐம்பது நாள் பிளானை பின்தொடர்ந்து வரணுங்கிறது மட்டும் நீங்கள் மைண்டில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நல்ல மார்க் எடுத்து இந்த எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த இடத்துலையும் எனக்கு என்ன தடைகள் வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிவிட்டு அடுத்து நான் உடனே அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இப்போ இன்றைக்கி நான் பிளான் பண்ணி நீங்கள் படிக்கணுங்கிற இடத்துல திடீர்னு வந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட எந்த இடத்துல நான் விட்டனோ அந்த இடத்துலேருந்து திரும்ப நான் வந்து அகைன் நான் கண்டினியூ பண்ணி பின்னாடியே வந்துடுனே தவிர எங்கேயும் நான் ஸ்டாப் ஆக மாட்டேன் அப்படிங்கிற ப்ராமிஸ் மட்டும் நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த ஐம்பது நாள் பிளான் கிடையாது. நீங்கள் இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து எழுத போகும்போது உங்களுக்கே வந்து நீங்கள் இது வரைக்கும் எடுத்த ரிசல்ட்டை விடவே ஒரு பெஸ்ட் ரிசல்ட் நீங்கள் இந்த எக்ஸாமில் எடுப்பீங்க. அந்த பெஸ்ட் ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு போஸ்டிங் எடுத்து கொடுக்கும். ஸோ அதில் மாற்றே கிடையாது. எதனால் இவ்வளோ தூரம் நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம டீம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் நெ நினைக்கிற ஒரு விஷயம் என்ன, நமக்கு சப்போர்ட்டிவாக யாருமே இல்லையே, வீட்டில் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க, நமக்கு கைட் பண்ண ஆள் இல்லை, நம்மளை வழி நடத்த ஆள் இல்லை, இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம டீம் இருக்குது, KRISHOBA ACADEMY இருக்குது, எஸ்பெஷலி வந்து நான் இருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஒரே பண்ணாதீங்க. உங்களை முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து என் கூடவே கூட்டிகிட்டு போக முடியுமோ கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவேன். என் கூடவே கூட்டிகிட்டு போகலினாலும் நான் நடந்து போகிற அந்த பாதைக்கு பின்னாடியே வந்துருங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் நீங்கள் எடுப்பீங்க. அது இந்த எக்ஸாம் ஒரு இடம் நீங்கள் வந்து ஒரே ஒரு டைம் இந்த எக்ஸாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம டீம் ஃபுல் ஃபோக்கஸ்டாக அட்வான்ஸாக நம்ம வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பேட்ச் வந்து நம்ம எப்படி மூவ் பண்ணிகிட்டு இருக்கோன்னா, பிஃபோராகவே ஸ்டடி பிளான் நம்ம ஏன் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஏன் ஸ்டடி பிளான் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஃபோராகவே நம்ம வந்து இதுக்கான மெட்டீரியல்லேருந்து கொஸ்டின் பேப்பர்லேருந்து டெஸ்ட்டுலேருந்து எல்லாமே பிஃபோராகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டா பசங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் உங்களுக்கு லைவ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். ஈவன் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரே நம்ம வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எடுத்து முடிக்க போகிறோம். அதாவது உயிர்நாடி ஒன்றுக்கே. அதேமாதிரி உயிர்நாடி ஒன்றுக்கெலாம் ஃபுல் மாடல் டெஸ்ட், அதாவது இப்போ தமிழ்லாம் வந்து எட்டு நாள் சேர்த்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் நம்ம வீடியோ எடுத்து எல்லாமே நம்ம ப்ரைவேட்டில் வச்சுருக்கோம். அன்னன்னைக்கு நாள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து உயிர்நாடி டூக்கெலாம் மெட்டீரியல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்னென்னா நாங்கள் அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். உங்களை அன்னன்னைக்கு நாள் முடிக்க வச்சு என்கேஜாக இருக்க வச்சு நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து பயப்படுறீங்களோ, இப்போ என்ன ஃபஸ்ட்டு உயிர்நாடியில் ஃபுல்லாக பாலிட்டி. ஸோ இந்த பாலிட்டி ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பயந்துக்கிட்டே இருப்பீங்க. என்ன பயப்படுவீங்க? சார் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் மறக்குது, இந்த ஆர்டிக்கல்லாம் மறக்குது, இந்த ஷார்ட், இது எல்லாத்துக்குமான ஒரு ஷார்ட்கட்லாம் கொடுக்கறதுக்குலாம் நாங்கள் ஐடியா பண்ணிக்கலாம். தான் சொல்கிறேன்ல, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சாரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சம்டைம்ஸ் வந்து நீ வா போன்னு வரும். அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது அது என்னன்னு தெரியல, அது நம்ம வீட்டு பிள்ளைங்க அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நீ ஒழுங்காக படிக்கணும், நீ ஒழுங்காக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நம்ம வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இல்லை அண்ணன் தம்பி இருக்கும்போது நம்ம எப்படி சொல்லுவோம், அந்த உரிமை எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஏன்னா ஈவன் எங்கள் அப்பா சொல்லுவார், என்னடாப்பா ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தோன்னா நீ வா போன்னு பேசுகிற அப்படிம்பாங்க. தெரிலப்பா, அது வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி நம்ம வந்து அப்படி வந்துடுது.
அது நான் வந்து நீங்கள் வாங்க போங்கங்கிறது ஏதோ டிஸ்டன்ஸ் மெயின் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுன்னு நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்ம வந்து நீங்கள் வாங்கங்க இல்லாமல் ஒரு உரிமையாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஓகேங்களா, அது தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃப்ளோவில் அப்படி எனக்கு வந்துடும் சம்டைம்ஸ். ஓகேங்களா, சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கு எது இப்போ ஒரு ஆர்டிக்கல், ஒரு பாடத்தில் இருக்கிற ஆர்டிக்கல் எல்லாமே நீங்கள் படிக்கணும். எந்த அளவுக்கு உங்கள் மைண்டில் ஏற்றிக்கணுமோ ஏற்றிக்கிங்க. அது சம்மந்தமான ஒரு சில ஷார்ட்கட்டில் நாங்கள் கொடுக்கும்போது இன்னமும் கொஞ்சம் உங்களுக்கு ஆழமாக மைண்டில் நிற்கும், மறக்கவே மறக்காது. இந்த குடியரசுத் தலைவர் வரிசை, பிரதமர் அவரோட வரிசை, குடியரசு துணைத் தலைவருடைய வரிசை, அதுக்கப்புறம் finance minister, okay sorry finance commission, ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஃபினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம், ஸோ அதோடைய வரிசை, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஷார்ட்கட்டு, அதாவது பாலிட்டி ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் என்ன மாதிரியான கேள்விகளாக கேட்பாங்களோ இது எல்லாத்துக்கும் மெஜாரிட்டி ஷார்ட்கட் நாங்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். நீங்கள் அதை பற்றி ஒரே பண்ணாதீங்க. அதுக்கு சர்ப்ரைஸாக உங்களுக்கு ரொம்ப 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 ஒரு ஜாலியாக வந்து இந்த கிளா இந்த நாட்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ஐம்பது நாட்கள் நீங்கள் போகிறதுக்காக நாங்கள் தயார் நிலையில், அதை சொல்லுவாங்களே போருக்கு தயார் நிலையில் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் உள்ளுக்குள்ளே வரும்போது தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் விட்டுட்டீங்க. நான் ஏன் வந்து இவ்வளோ தூரம் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் விட்டுட்டீங்க அப்படின்னா அது அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃப்ளோ எப்படி போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க, முடிவு பண்ணிக்கங்க, நம்ம இதை ஃபாலோ பண்ண போகிறோமா போகலையா. போகிறோன்னா இப்போயே முடிவு பண்ணிக்கணும். ஒரு ஒரு வாரம் கழித்து முடிவு பண்ணுறதுல பிரயோஜனமே கிடையாது. அதனால தான் சொன்னேன், இந்த ரிவிஷன் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கான லாஸ்ட் டேட்டே வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி தான். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் நடுவில் ஒரு வாரம் கழித்து வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக கம்ப்ளீட்டாக நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் முடித்து பக்காவாக ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது ப்ராசஸ். ஸோ இன்னிலிருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இது வரைக்கும் நான் படிக்கலை சார், நான் ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கேன் அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னோட முயற்சி இந்த ஐம்பது நாட்கள் முழுசாக உன்னை நம்பி நீங்கள் கொடுங்க. அதுக்கு உண்டான பலன் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். இந்த ஐம்பது நாள் யார் எப்படி படிக்கிறீங்கிறத வச்சு தான். இது இது வரைக்கும் நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் விழுந்து விழுந்து படித்து நோட்ஸ்லாம் எடுத்து நீங்கள் படிச்சிருந்தாலும் கடைசி இந்த ஐம்பது நாட்கள் ரிவிஷனில் நீங்கள் பக்காவாக முடிக்கல அப்படின்னா ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. ரிவிஷன் மஸ்ட்டு. நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோ வேணால் படிச்சிருக்கலாம், கடைசியில் பக்காவான ஒரு ரிவிஷன் ஓவராலாக நீங்கள் பண்ணாமல் உங்களால் வந்து ரிசல்ட் எடுக்க முடியாது. ஏன்னா எக்ஸாமில் கேட்ட கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியாக தான் இருக்கும், பட் ஆன்சர் தெரியாத மாதிரி தான் இருக்கும். குப்தர்லேருந்து கேட்டிருக்காங்க, சிந்து சமநாகத்துலேருந்து கேட்டிருக்காங்க, டென்த்து பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க, லெவன்த் எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, டுவெல்த் எக்கனாமிக்ஸ் இந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆன்சர் இதுதாங்கிறது எக்ஸாக்டாக தெரியாது. ஏன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணலை. அப்போ இந்த ரிவிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அது படித்தது படிக்காதது எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து ஐம்பது நாள் பிளானை வந்து யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு மெஜாரிட்டி நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்து கொடுக்கும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் முதற்கொண்டு தமிழ்லாம் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா தமிழ்லாம் அந்தந்த டாபிக் ரிலேட்டடாக கூடிய வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 உங்களுக்கு வந்து கொஷினை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். என்னென்னா நீங்கள் அந்த கேள்விக்கான தகவலை நீங்கள் படிக்காமல் போயிருந்தீங்கன்னா அந்த கேள்வி கஷ்டமாக இருக்கும்.
ப்ளஸ் ஆப்ஷனை கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் இலக்கணம் ஈஸியாக தான் இருக்கும். எங்கே நீங்கள் கஷ்டம்னு ஃபீல் பண்ணுவீங்கன்னா ஆப்ஷனை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகுவீங்க, அதுதான் உங்களுக்கு கஷ்டமாக ஃபீல் ஆகும். மற்றபடி வந்து உங்களுக்கு கேள்விகள் எல்லாமே புக்கில் இருக்கிற தகவல் தான். பொருள் தருக புக்கில் இருந்தால் கேட்பாங்க, பிரித்தெழுதுக புக்கில் இருந்தால் கேட்பாங்க. ஈவன் எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்தால் இருக்கும். ஆனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகாமல் போட்டிங்க அப்படின்னா அந்த கொஷின் உங்களுக்கு ஈஸி. கன்ஃபியூஷன் ஆகிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டம். அப்போ படிக்கிறத தெளிவாக படிங்க. எவ்வளோ படிக்கிறீங்கிறத தாண்டி கொஞ்சமாக படித்தாலும் தெளிவாக படிங்க, தரவாக படிங்க. அது சார்ந்திருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நல்லா பாருங்கள். லைவ் டெஸ்ட்டு கம்பல்சரி எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். லைவ் டெஸ்ட் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, நீங்கள் காதில் கேட்குறது, கடைசி டைமில் காதில் கேட்குறது, அது ரிலேட்டடாக வந்து இன்ஃபர்மேஷனை வந்து கண்ணில் பார்க்குறது, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கிற விதம், இது எல்லாமே உங்கள் மைண்டில் அப்படியே ஸ்டோர் ஆகிடும். இதெல்லாம் தான் உங்களுக்கு எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் பண்ணும். வெறும் பிடிஎஃப் மட்டுமே வச்சு நீங்கள், நான் சொல்கிறேன்ல, ஒரு ஒரு ஆயிரம் பக்கம் இருக்கிற ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், இல்லை லைவ் டெஸ்ட் நடந்த எல்லா கொஸ்டின் பிடிஎஃபும் உங்களுக்கு நான் அனுப்பிவிட்டாலுமே கூட நீங்கள் வித்தவுட் வீடியோ பார்க்காம நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து யூஸ்லெஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எதுக்காக சொன்னால், இது காதில் கேட்கணுங்கிற அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு புரியும். ஒரு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். லைவ் டெஸ்ட் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா பிடிஎஃப் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் அது உடனே பண்ண மாட்டேன். இன்றைக்கி லைவ் டெஸ்ட்னு நாளைக்கே கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த எட்டு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒன்பது நாள் பத்து நாள் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக அந்த லைவ் டெஸ்ட் பிடிஎஃப் நான் அனுப்பிடுறேன். நீங்கள் அதை வந்து கோத்ரூ பண்ணிங்க. ஓவராலாக வந்து அந்த ரெண்டு நாள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அந்த லைவ் டெஸ்ட் நாலு லைவ் டெஸ்ட் நடந்திருக்குமா? ஓகேங்களா? நாலு சாரி மொத்தம் எட்டு லைவ் டெஸ்ட் நடந்திருக்குமா? தமிழாக இருக்கட்டும் ஜிகேவாக இருக்கட்டும், அது உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். அதை ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஆனால் அதை வித்தவுட் வீடியோ பார்க்காம நீங்கள் இங்கே பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து நோ யூஸ். ஏன்னா நம்ம கொல்லக்கூடியவங்க அந்த விளக்கத்தோடு சொல்லுவாங்க, அந்த விளக்கத்தோடு தான் நீங்கள் கேட்கணும். தமிழாக இருக்கட்டும் ஜிகேவாக இருக்கட்டும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் விளக்கம் கொடுப்பாங்க, அதை சார்ந்து இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து அந்த பாடத்தை முடிக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு. வெறும் தியரட்டிக்கலாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் பாதி தான் உங்களுக்கு வந்து சேரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியாவது அந்த அந்த லைவ் மட்டும் கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிடிஎஃப் அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த பாடத்தையே முடித்த ஒரு திருப்தி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பாடங்கள் முடிக்க முடியாத பாடங்களுக்கு நான் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு பிளேலிஸ்ட் வந்து இன்றைக்கி நேற்று அமைச்சிருந்தேன். விபி சாரோடைய பிளேலிஸ்ட்டு வந்து நம்ம KRISHOBA ACADEMY Telegram சேனலில் அமைச்சிருப்பேன். எந்த பாடம் உங்களால் படிக்க முடியலையோ, ரொம்ப சிரமமாக இருக்கும், அந்த பாடத்தோடைய அந்த வீடியோ ஒன்லைன் மாதிரி வீடியோ போட்டிருப்பாங்க, அதை போய் கோத்ரூ பண்ணிங்க போதும். எது படிக்க முடியாத பாடமோ அது, அதுக்குன்னு எல்லா பாடமும் போய் பார்க்கக்கூடாது. படிக்க முடியாத பாடம் படித்த பாடத்துக்கு ரிவிஷனுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் படிக்க முடியாத பாடத்துக்கு கம்பல்சரி அந்த மாதிரி பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. நாளையிலிருந்து KRISHOBA ACADEMY அந்த சேனலே ஃபயராக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அது இல்லாமல் KRISHOBA ACADEMYயில் நம்ம மேக்ஸுமே வந்து நாளையிலேருந்து கிளாஸ் வந்து முதல் கிளாஸ் நாளைக்கு இயர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது சம்மந்தமாக நான் வீடியோ வந்து நைட் நான் கொடுப்பேன். நைட் கொடுத்து தான் காலையில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுவீங்க.
So early morning four thirty KRISHOBA மேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல் நடக்கும். ஓகேங்களா? அதுக்கான லிங்க்கும் நம்ம ரிவிஷன் பேட்ச் குரூப்பில் நான் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரிவிஷன் பேட்ச் குரூப்பில் கிறிஷோபா மேக்ஸ் யூடியூப் சேனல் லிங்க்னே கொடுத்துருப்பேன். அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. அதில் தான் லைவ் வந்து நடக்கும். கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதாகவே நினைங்க, கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும். ஓகேங்களா? பயந்துக்காதீங்க, எல்லாத்துக்கும் பயந்துக்காதீங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, பயந்துக்காதீங்க. கூட நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம், நானும் இருக்கேன், எல்லாரும் இருக்காங்க. சரிங்களா? நம்பிக்கையாக மட்டும் படிங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.